நான் கண் விழித்து பார்த்தபோது அம்மா என் படுக்கைக்கு அருகில் அமர்ந்து விம்மி விம்மி அழுது கொண்டிருப்பதை கண்டேன். அம்மாவை இப்படி பார்ப்பது என் இதயத்தை துடிக்க செய்யும். ஆனால் என்னால் அவரிடம் எதுவும் கேட்க முடியவில்லை. அடிக்கடி காலையில் அம்மாவின் நிலைமை இப்படித்தான் இருக்கும். சிறிது காலத்திற்கு முன்பு நான் அம்மாவிடம் கேட்டேன், ஏன் காலையில் அப்பாவின் அறையிலிருந்து வரும்போது இவ்வளவு அழுகிறீர்கள் என்று. ஆனால் அம்மா பதில் சொல்லாமல் என்னை அதட்டினார். அவர் அறையிலிருந்து வெளியே வரும்போது அம்மாவின் தோற்றம் மிகவும் விகாரமாக இருக்கும். கலைந்த தலைமுடி மற்றும் கிழிந்த பழைய துணிகள் ஏதோ ஒரு பெரிய கொடுமையை சொல்வது போல இருக்கும். இது சில ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. நான் வளர வளர இது எனக்கு பெரிய ஆச்சரியமாகவும் அச்சமாகவும் இருந்தது. என் அப்பா இரவு முழுவதும் என் அம்மாவுடன் அப்படி என்னதான் செய்கிறார் என்பதை அறிய எனக்குள் ஒரு வெறி பிறந்தது. இந்த கேள்வி என்னை நிம்மதி இழக்க செய்தது. எனக்கு இப்போது 15 வயது. என்னால் பல விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. அம்மாவின் அழுத முகம் ஏதோ ஒரு கட்டாயத்தின் எச்சரிக்கையாக எனக்கு தெரிந்தது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அம்மா அறையிலிருந்து வரும்போது அழுது கொண்டு வருவார். ஆனால் அப்பா வெளியே வரும்போது அவர் முகத்தில் ஒரு வசீகரமான புன்னகை இருக்கும். அவரை பார்த்தால் மீண்டும் இளைஞனாகி விட்டது போல தோன்றும். ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டே மிகவும் மகிழ்ச்சியாக வருவார். ஆனால் அம்மாவோ அப்பாவின் அறையிலிருந்து வந்த பிறகு அம்மா மீண்டும் அப்பாவுக்கு முன்னால் செல்லவே பயப்படுவார். அப்பாவின் காலை உணவை கூட என் மூலமாகவே அவர் அறைக்கு அனுப்பி வைப்பார். அவர் நாள் முழுவதும் சமையல் அறையிலேயே நின்று அழுது கொண்டிருப்பார். அல்லது குளியலறையில் சென்று கதவை அடைத்துக் கொள்வார். அம்மாவின் நிலையை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக இருக்கும். நான் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். காலை உணவை கொடுத்துவிட்டு பள்ளிக்கு கிளம்பி விடுவேன். ஆனால் நாள் முழுவதும் என் மூளையில் அம்மாவை பற்றிய சிந்தனையே ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு முறை கூட அப்பா கவலையாகவோ அல்லது பதற்றமாகவோ இருப்பதை நான் பார்த்ததில்லை. அவர் எப்போதும் மகிழ்ச்சியாகவே உணவருந்த அமர்வார். அவர் முகம் மலர்ச்சியாக இருக்கும். ஆனால் அம்மாவை பார்த்தால் எந்த நேரத்திலும் அம்மாவுக்கு ஏதோ ஒன்று ஆகிவிடும் என்பது போலவே தோன்றும். காலை உணவு தயாரிக்கும் போது அம்மாவின் உடல் நடுங்குவதை நான் பல முறை கவனித்திருக்கிறேன். இரவு நேரத்தில் அப்பா அப்படி என்னதான் செய்கிறார் என்று அம்மாவிடம் கேட்க துடித்தேன். ஆனால் அப்பாவின் பெயரை சொன்னாலே அம்மாவின் முகத்தில் மரண பயம் தெரியும். அம்மா ஒவ்வொரு இரவும் அப்பாவின் அறையில் தூங்குவதில்லை. என்னுடன் தான் தூங்குவார். என்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. வீட்டிலும் மனம் ஒட்டவில்லை. என் அம்மாவை எப்படியாவது அப்பாவின் அறைக்கு செல்ல விடாமல் தடுக்க வேண்டும் என்று என் இதயம் விரும்பியது. ஆனால் அப்பாவை என்னால் எதற்கும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அப்பா என் முன்னால் அம்மாவிடம் மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் தான் நடந்து கொள்வார். வீட்டின் இந்த சூழல் என்னை எவ்வளவு பாதித்தது என்றால், நான் அரையாண்டு தேர்வில் மோசமாக தோல்வியடைந்தேன்.
நான் தேர்வு முடிவுகளை பெற்றோரிடம் சொல்லவில்லை. ஆனால் என் நண்பர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் நான் படிப்பில் கெட்டிக்கார பெண். என் கவனம் எங்கே இருக்கிறது என்று அவர்கள் அடிக்கடி என்னிடம் கேட்பார்கள். நான் சலோனியிடம் என் அப்பா அம்மாவை பற்றி சொன்னேன். உன் அப்பா ஆங்கில படங்கள் ஏதும் பார்க்கிறாரா என்று சலோனி திடீரென்று கேட்டாள். இதை கேட்டு நான் திகைத்து போய் அவளை பார்த்தேன். படங்களுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அவள் என்னை ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்தாள். ஆனால் எனக்கு புரியவில்லை. அவள் பேச்சை மாற்றினாள். ஆனால் என் சிந்தனை அந்த ஒரு கேள்வியிலேயே நின்றது. சலோனி ஏன் இப்படி கேட்டாள்? நான் வீட்டிற்கு வந்தபோது அம்மாவின் உறவினர் ஆர்யா அங்கிள் அமர்ந்திருந்தார். அவர் மதிய நேரங்களில் வீட்டிற்கு வருவார். அவரும் அம்மாவும் சிறுவயது நண்பர்கள். ஆர்யா அங்கிள் துபாய்க்கு சென்ற பிறகு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமணம் நடந்தது. திருமணமாகி 17 ஆண்டுகள் ஆகின்றன. நான் அவர்களின் ஒரே மகள். சில ஆண்டுகளுக்கு முன்பு எல்லாம் சரியாக இருந்திருக்கலாம், அல்லது நான் சிறுபிள்ளையாக இருந்ததால் எனக்கு எதுவும் புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அம்மாவின் நிலைமை எனக்கு தெளிவாக புரிகிறது. என் அப்பா ஒரு நல்ல மனிதர் இல்லை என்பதும் என் அம்மாவின் துன்பத்திற்கு அவர்தான் காரணம் என்பதும் எனக்கு தெரியும். இந்த எண்ணம் என் அப்பாவின் மீது எனக்கு வெறுப்பை உண்டாக்கியது. ஆர்யா அங்கிள் ஓராண்டுக்கு முன்புதான் இந்தியாவிற்கு திரும்பியிருந்தார். அவர் அடிக்கடி அம்மாவை பார்க்க வருவார். ஆனால் அவர் வருவதில் அம்மாவுக்கு விருப்பமில்லை. ஆர்யா அங்கிள் சென்ற பிறகு ஆர்யா தினமும் வருவதை உன் அப்பா அறிந்தால் விபரீதம் நடக்கும் என்று அம்மா என்னிடம் கூறுவார். அப்பா காலையில் வேலைக்கு சென்று இரவில் தான் திரும்புவார். அவருக்கு எப்படி தெரியும் என்று நான் அம்மாவுக்கு ஆறுதல் கூறுவேன். எனக்கு ஆர்யா அங்கிளை மிகவும் பிடிக்கும். அவர் வந்து அம்மாவின் மனநிலையை மகிழ்ச்சியாக்கிவிட்டு செல்வார். எனக்கும் நிறைய பொருட்கள் வாங்கி வருவார். அப்பாவின் வருமானம் மிகவும் குறைவு. குடும்பத்தை நடத்துவதே சிரமம். அப்படிப்பட்ட நிலையில் அப்பா போன்ற ஒரு கொடூரமான மனிதருடன் அம்மா எப்படி வாழ்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அன்று இரவு நான் எனக்கும் அம்மாவுக்கும் படுக்கையை தயார் செய்துவிட்டு கண்களை மூடி படுத்திருந்தேன். சிறிது நேரத்தில் அப்பா அறைக்குள் வந்தார். அம்மா அப்பாவை தன்னுடன் வருமாறு அழைத்தார். அம்மா மெதுவான குரலில் மறுத்தார். நான் கண்களை திறக்கவில்லை. அப்பா அம்மாவிடம் என்ன சொல்கிறார் என்று கேட்க விரும்பினேன். வா கீர்த்திகா, நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன், இது சத்தியம் என்று அப்பாவின் குரல் கேட்டது. அதில் ஒரு இனிமையான அன்பு தெரிந்தது. எனக்கு உங்களோடு வர விருப்பமில்லை, நீங்கள் எப்போதும் இப்படித்தான் சொல்கிறீர்கள் என்று அம்மா மீண்டும் மறுத்தார். நமது மகள் இப்போது வளர்ந்து விட்டாள். அவள் நிறைய கேள்விகள் கேட்கிறாள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆனால் உங்களுக்கு எதை பற்றியும் அக்கறை இல்லை என்று அம்மா மெதுவான குரலில் அப்பாவிடம் கூறினார். அப்பா வலுக்கட்டாயமாக அம்மாவின் கையை பிடித்து இழுத்து தன்னுடன் அழைத்து சென்றார். எனக்குள் ஒரு விவரிக்க முடியாத பதற்றம் ஏற்பட்டது. சலோனி சொன்ன அந்த ஆங்கில படத்தை பற்றிய விஷயம் என் மூளையில் குடைந்து கொண்டே இருந்தது.
2 மணி நேரம் கடந்துவிட்டது. ஆனால் அம்மா இன்னும் திரும்பி வரவில்லை. தண்ணீர் குடிப்பதற்காக நான் சமையலறைக்கு சென்றேன். சற்று நேரத்தில் அம்மாவும் எனக்கு பின்னால் வந்தார். நான் அம்மாவை உற்று பார்த்தேன். அவர் தலைமுடி கலைந்து இருந்தது. தோள்பட்டை பகுதியில் அவரது சட்டை கிழிந்து இருந்தது. இதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் பார்வையை உணர்ந்த அம்மா உடனே துப்பட்டாவால் தன்னை மறைத்து கொண்டார். ஏன் இவ்வளவு நேரம் விழித்திருக்கிறாய் என்று அம்மா என்னிடம் கேட்டார். நான் தண்ணீர் குடிக்க எழுந்ததாக பொய் சொன்னேன். அம்மா என்னுடன் அறைக்கு திரும்பினார். நான் கண்களை மூடிக்கொண்டு தூங்குவது போல நடித்தேன். ஆனால் அம்மாவின் விம்மல் சத்தம் எனக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. எழுந்து சென்று அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், மனதிலுள்ள கேள்விகளை கேட்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் நான் மௌனமாகவே படுத்திருந்தேன். மறுநாள் காலை அப்பா ஒரு இளைஞனை போல தயாராகி அறையிலிருந்து வெளியே வந்தார். அப்பாவின் வருமானம் குறைவுதான். ஆனால் அவர் எப்போதும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே இருப்பார். ஒரு பெரிய செல்வந்தரை போல தயாராகி வேலைக்கு சென்றார். என் அப்பாவை வெறுப்புடன் பார்த்தபடியே நான் பள்ளிக்கு சென்றேன். நாள் முழுவதும் அம்மாவின் கிழிந்த சட்டையை பற்றிய சிந்தனையே என் மனதில் இருந்தது. பள்ளியிலிருந்து திரும்பும் வழியில் ஆர்யா அங்கிளை சந்தித்தேன். அவர் என்னை ஏற்றி சென்றார். நான் யோசிக்காமல் அவரது காரில் ஏறினேன். ஆர்யா அங்கிள் என் முகத்தை பார்த்து, உனக்கு என்ன கவலை, ஏன் இப்படி தொலைந்து போனது போல இருக்கிறாய் என்று கேட்டார். நான் உணர்ச்சி வசப்பட்டு அவரிடம் எல்லா உண்மைகளையும் சொன்னேன். அதை கேட்ட அவர், உன் அப்பா ஒரு நல்ல மனிதர் இல்லை என்பது உனக்கு தெரியுமா? உங்கள் அம்மாவிற்கு அவரிடமிருந்து ஏன் விடுதலை பெற்று தரக்கூடாது? எவ்வளவு காலம் இந்த துன்பத்தை அனுபவிப்பீர்கள் என்று கேட்டார். அவர் சொன்னதை கேட்டு என் உணர்வுகள் உறைந்து போயின. அப்பாவை பிரிவதை பற்றி என்னால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அப்பா என்னிடம் ஒருபோதும் சத்தமாக பேசியது கூட இல்லை. அப்படிப்பட்டவரை நான் எப்படி கொடூரமானவர் என்று சொல்ல முடியும்? மூடிய அறைக்குள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆர்யா அங்கிள் சொன்னதை கேட்டு நான் சிந்தனையில் ஆழ்ந்தேன். எவ்வளவு யோசித்தாலும் அப்பா எனக்கு தீமை செய்ததாக ஒரு விஷயம் கூட ஞாபகம் வரவில்லை. ஆனால் அம்மாவின் கண்ணீர் அவரை ஒரு குற்றவாளியாகவே காட்டியது. ஆர்யா அங்கிள் என்னை வீட்டில் விட்டுவிட்டு அவரும் உள்ளே வந்தார். எங்களை பார்த்ததும் அம்மா மகிழ்ச்சியுடன் உணவு பரிமாறினார். நான் மிகவும் சோர்வாக இருந்ததால் தூங்குவதற்காக என் அறைக்கு வந்தேன். ஆர்யா அங்கிள் அம்மாவுடன் அமர்ந்திருந்தார். எனக்கு தூக்கம் வரவில்லை. ஆர்யா அங்கிள் சொன்னதையே நினைத்து கொண்டிருந்தேன். அம்மா அப்பாவின் அறைக்கு சென்று 3 நாட்கள் ஆகிவிட்டன. கடந்த 3 நாட்களாக அவர் என்னுடன் தான் தூங்கினார். என்னுடன் இருக்கும்போது அம்மா நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். அப்பாவின் நடத்தை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருந்தது. எந்த நாளில் அவர் அம்மாவை தன் அறைக்கு அழைத்து செல்கிறாரோ அன்று அவர் வழக்கத்தை விட அதிக மகிழ்ச்சியாக இருப்பார்.
நான்காவது நாள் அப்பா மீண்டும் அம்மாவை தன் அறைக்கு அழைத்து சென்றார். நான் இரவு முழுவதும் நிம்மதியின்றி புரண்டு கொண்டிருந்தேன். அன்று காலை அம்மா அப்பாவின் அறையிலிருந்து வெளியே வந்தபோது அவரால் சரியாக நடக்கக்கூட முடியவில்லை. அவர் ஒரு காலை தரையில் தேய்த்து தேய்த்து மிகுந்த சிரமத்துடன் நடந்து வந்தார். அம்மா, உன் காலில் என்ன ஆனது என்று நான் கேட்டேன். அதற்கு அவர், சின்ன சின்ன விஷயங்களை கவனிப்பதை விட்டுவிட்டு படிப்பில் கவனம் செலுத்து. உன் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் சரியாக வரவில்லை என்றால் அதற்கும் உன் அப்பா என்னைத்தான் காரணமாக்குவார் என்றார். அம்மாவின் கண்களில் இருந்து கண்ணீர் சொட்ட தொடங்கியது. அவர் அப்பாவுக்கு காலை உணவு தயாரிக்க சென்றார். அதன் பிறகு அவர் சமையலறையை விட்டு வெளியே வரவே இல்லை. நான் அம்மாவிடமிருந்து உணவை வாங்கி கொண்டு அப்பாவிடம் சென்றேன். அவர் என்னிடம் என் படிப்பை பற்றி விசாரித்தார். அப்பாவின் குரலில் அவ்வளவு இனிமை இருந்தது. அவரது இந்த இரட்டை வேடத்தை பார்த்து நான் வியப்படைந்தேன். அவர் ஒருபோதும் கொடூரமானவராக தெரியவில்லை. ஆனால் அம்மாவின் நிலைமை அப்பாவின் கொடுமையை உரக்க சொன்னது. நான் அப்பாவிடம், அம்மா இல்லாமல் எனக்கு தூக்கம் வருவதில்லை, அதனால் இரவு நேரத்தில் அம்மாவை உங்கள் அறைக்கு அழைக்காதீர்கள் என்று கூறினேன். அதை கேட்டு அப்பா புன்னகைத்தார். நான் எப்போதாவது தான் உன் அம்மாவை அழைக்கிறேன். உன் அம்மாவின் மீது எனக்கு உரிமை இருக்கிறது. நான் அவள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறேன் என்றார் அப்பா. இதை கேட்டதும் என் ரத்தம் கொதித்தது. ஏனென்றால் அவரது அன்பின் லட்சணத்தை நான் தினமும் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்பாவிடம் எதையும் பேசும் தைரியம் எனக்கு இல்லை. அதனால் மௌனமாக பள்ளிக்கு சென்றேன். வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது முழு உண்மையை அறியாமல் ஒருபோதும் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். அரை உண்மை எப்போதும் ஆபத்தானது. அது ஒரு மனிதனை அழித்துவிடும் என்று கூறினார். ஆசிரியரின் அந்த பேச்சு என் மூளையில் ஒரு புதிய வாசலை திறந்தது. அப்பாவின் முழு உண்மையை அறிந்து என் அம்மாவிற்கு அவரிடமிருந்து விடுதலை பெற்று தர வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். எனக்கு எப்போது வேண்டுமானாலும் உதவ தயார் என்று ஆர்யா அங்கிள் வாக்குறுதி அளித்திருந்தார். நான் உருவத்தில் அப்படியே என் அம்மாவை போல இருந்தேன். அன்று இரவு நானே அம்மாவுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து உறங்க வைத்தேன். பிறகு அம்மாவின் போர்வையை போர்த்தி கொண்டு அப்பாவின் அறைக்கு சென்றேன். அறையில் ஒரு சிறிய மின் விளக்கு மட்டுமே எரிந்து கொண்டிருந்தது. அந்த இருட்டில் அப்பா என்னை அம்மா என்று நினைத்து கொண்டார். கீர்த்திகா, நீயே இன்று என் அறைக்கு வந்திருப்பது என்ன அதிர்ஷ்டம் என்றார் அப்பா. அப்பா மிகுந்த மகிழ்ச்சியுடன் என் அருகில் வந்து என் கையை பிடித்து அவருக்கு சமமாக அமர வைத்தார். அவர் அருகில் அமர்ந்திருந்த போது என் உடல் நடுங்கியது. அடுத்து என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையை அறிய நான் துணிந்தேன். கீர்த்திகா மகள் வளர்ந்து விட்டாள் என்று சொல்லி நீ என்னிடமிருந்து தூரமாகி விட்டாய். உன்னை வலுக்கட்டாயமாக அறைக்கு அழைக்க வேண்டிய நிலைக்கு என்னை தள்ளிவிட்டாய்.
உன் மீது எனக்கும் உரிமை இருக்கிறது அல்லவா? மகள் வளர்ந்து விட்டால்தான். ஆனால் பெற்றோர்கள் ஒரே அறையில் தங்குவதை புரிந்து கொள்ளாத அளவிற்கு அவள் ஒன்றும் சிறியவள் இல்லை என்றார். நீ நாள் முழுவதும் வேலை செய்து களைத்து போயிருக்கிறாய். நிம்மதியாக என்னுடன் உறங்கு. உன்னை என் அருகில் பார்ப்பதே எனக்கு மகிழ்ச்சி என்றார் அப்பா. இருட்டில் என் முகம் அவருக்கு தெரியவில்லை. அவரே என்னை தலையணையில் படுக்க வைத்தார். அவர் என் காதருகில் மெதுவாக பேசத் தொடங்கினார். தனது வருமானத்தில் ஒரு பகுதியை சேர்த்து வைத்திருப்பதாகவும் அதை கொண்டு எனக்கு திருமணம் செய்து வைக்கப் போவதாகவும் கூறினார். அதன் பிறகு அவர் சொன்னதை கேட்டு என் உணர்வுகள் உறைந்து போயின. ஆர்யா மீண்டும் நம் வீட்டிற்கு வர தொடங்கியிருப்பதை நான் அறிவேன். ஆனால் கீர்த்திகா, அவன் ஒரு நல்ல மனிதன் இல்லை. அவன் எண்ணமும் சரியில்லை. அவன் ஏற்கனவே ஒரு முறை உன் வாழ்க்கையை அழிக்க முயன்றவன். இப்போது வீட்டில் வளர்ந்த மகளும் இருக்கிறாள். எனவே நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றார் அப்பா. நான் அம்மா இல்லை, அவருடைய மகள் என்பது அவருக்கு தெரிந்திருக்கவில்லை. அவர் மெதுவாக என் தலைமுடியை கோதிவிட்டார். சிறிது நேரத்தில் அவரே தூங்கிவிட்டார். நான் நீண்ட நேரம் அவர் அருகிலேயே படுத்திருந்தேன். ஆனால் அவர் எதையும் செய்யவில்லை. நான் மௌனமாக அறையை விட்டு வெளியே வந்தேன். அப்பா தவறாக எதையும் செய்யவில்லை. எனவே ஆர்யா அங்கிள் மற்றும் அம்மாவை பற்றி என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. மறுநாள் காலை அப்பா வழக்கம் போலவே இருந்தார். நான் அவரை உற்று கவனித்தேன். ஆனால் அவரிடம் எந்த மாற்றமும் தெரியவில்லை. பள்ளியிலிருந்து திரும்பிய போது ஆர்யா அங்கிளின் கார் வீட்டின் முன் நின்றது. நான் எப்போதும் போல சத்தமாக வராமல் ஒரு திருடனை போல மெதுவாக வீட்டிற்குள் நுழைந்தேன். அம்மாவும் ஆர்யா அங்கிளும் என் அறையில் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நான் இங்கே இருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லை. என் காதுகளால் நான் கேட்ட அந்த விஷயம் என் உணர்வுகளை உறைய செய்தது. நான் அறிய துடித்த அந்த உண்மை இவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அம்மா சிரித்து கொண்டே ஆர்யா அங்கிளிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் என் மகளின் மனதில் அவள் அப்பாவிற்கு எதிராக வெறுப்பு விதையை ஆழமாக விதைத்து விட்டேன். என் மகள் தன் அப்பாவுக்கு எதிராக நிற்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த கிழவன் என்னை வலுக்கட்டாயமாக இந்த உறவில் கட்டி வைத்திருக்கிறார். ஆனால் இப்போது எனக்கு விடுதலை வேண்டும். அவர் என்னை அறைக்கு அழைத்து செல்கிறார். என்னிடம் பேசிக்கொண்டே தூங்கிவிடுகிறார். ஆனால் நான் அறையை விட்டு வெளியே வரும்போது நானே என் தோற்றத்தை கலைத்துக் கொள்கிறேன். அவர் என் மீது கொடுமை செய்கிறார் என்பதை என் மகளின் மனதில் நன்றாக பதிய வைத்து விட்டேன். ஒருமுறை நானே என் சட்டையை கிழித்து கொண்டேன். நான் அவரிடமிருந்து பிரியும் போது என் மகள் எனக்கு கேடயமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதனால் என் மகளை விட்டுவிட்டு நான் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இருக்காது. என் மகள் உலகத்திடம் என் நிரபராதி தன்மையையும் அவள் அப்பாவின் கொடுமைகளையும் சொல்லுவாள். பிறகு நான் என் மகளுடன் உன் வாழ்க்கையில் வந்து விடுவேன்.
ஆர்யா அங்கிள் சிரித்து கொண்டே சொன்னார், ஆமாம், நானும் அவளிடம் சொல்லிவிட்டேன். எப்போது உதவி தேவைப்பட்டாலும் நான் வருவேன் என்று. அப்போது அம்மா அவரிடம், முன்பு போல என்னை ஏமாற்றி விடாதே. ஒரு முறை நீ என்னை நடுவழியில் விட்டு சென்றபோது என் கணவர்தான் என்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டார் என்றார். ஆர்யா அங்கிள் அம்மாவின் கையை பிடித்து கொண்டு சொன்னார், அன்று என் குடும்பத்தினர் திருமணமான பெண்ணுடன் உறவு வைத்திருப்பதை எதிர்த்ததால் தான் உன்னை விட்டேன். ஆனால் இப்போது என்னை தடுக்க யாரும் இல்லை. நான் உன்னையும் உன் மகளையும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்வேன். ஆனால் உன் கணவர் கொடூரமானவர் இல்லை என்ற உண்மை மட்டும் உன் மகளுக்கு தெரியக்கூடாது. நாம் தான் அவரை ஒரு குற்றவாளியாக சித்தரிக்கிறோம். உன் மகள்தான் நம் இருவரையும் ஒன்று சேர்க்கப் போகிறாள். அம்மாவும் ஆர்யா அங்கிளும் அவர்கள் நினைத்தது போலவே எல்லாம் நடக்கும் என்று நம்பி சிரித்தனர். ஆனால் என் காலடியில் தரை நழுவுவது போல நான் உணர்ந்தேன். என் அம்மா என்னை மட்டுமல்ல, என் அப்பாவையும் ஏமாற்றி கொண்டிருந்தார். அவர் என் அப்பாவின் வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு மற்றொரு ஆடவருடன் சேர்ந்து சதி செய்து கொண்டிருந்தார். ஆர்யா ஏற்கனவே ஒரு முறை நம் குடும்பத்தை அழிக்க முயன்றதாக அப்பா சொன்னது எனக்கு இப்போது நினைவுக்கு வந்தது. எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டதால் நான் அறைக்குள் நுழைந்தேன். என்னை பார்த்ததும் அம்மாவும் ஆர்யா அங்கிளும் திடுக்கிட்டனர். ஆனால் விரைவில் தங்களை சமாளித்துக் கொண்டனர். ஆர்யா அங்கிள் எனக்கு ஒரு சாக்லேட்டை நீட்டினார். நான் அதை வாங்காமல் அம்மாவின் முகத்தை பார்த்து உறுதியான குரலில் கேட்டேன், அப்பாவால் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை என்று இப்போது நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். தன் பொய் அம்பலமானதை அறிந்த அம்மா தயக்கமின்றி உண்மையை சொன்னார். திருமணத்திற்கு முன்பே அம்மா ஆர்யா அங்கிளை காதலித்தார். ஆனால் ஆர்யா அவரை திருமணம் செய்வதற்கு பதிலாக துபாய்க்கு வேலைக்கு சென்று விட்டார். காதலை விட தன் எதிர்காலமே முக்கியம் என அவர் நினைத்தார். ஆனால் அம்மாவின் மனதில் ஆர்யா மீதான காதல் குறையவில்லை. அம்மாவின் குடும்பத்தினர் அப்பாவை அவருக்கு தேர்ந்தெடுத்தனர். அம்மா இளமையாகவும் அழகாகவும் இருந்தார். ஆனால் அப்பாவோ அவரை விட 10 வயது மூத்தவர் மற்றும் சாதாரண தோற்றம் கொண்டவர். ஆர்யா அங்கிள் அழகாக தெரிந்ததால் அம்மாவுக்கு அப்பாவை திருமணம் செய்வதில் விருப்பமில்லை. வீட்டினரின் கட்டாயத்தால் அம்மா அப்பாவை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஒருபோதும் அவரை மனதார ஏற்கவில்லை. இந்த உறவு அவருக்கு ஒரு சுமையாகவே இருந்தது. திருமணமான ஓராண்டில் நான் பிறந்தேன். 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஆர்யா துபாயிலிருந்து திரும்பிய போது அம்மாவை கண்டதும் அவருக்கு மீண்டும் காதல் பிறந்தது. அம்மாவும் தன் பழைய காதலுக்கு கட்டுப்பட்டு ஆர்யாவை ரகசியமாக சந்திக்க தொடங்கினார். ஆனால் சில நாட்களில் இந்த விஷயம் பெரியம்மாவுக்கு தெரிந்துவிட்டது.
அவர் குடும்பத்தினர் அனைவரிடமும் அம்மாவை பற்றி தவறாக பேசத் தொடங்கினார். அப்பா அம்மாவை உண்மையாக காதலித்ததால் அவர் அம்மாவை பழியில் இருந்து காப்பாற்றினார். எல்லா புகார்களையும் பொய் என்று நிரூபித்தார். அப்பா அம்மாவிற்கு ஆதரவாக நின்றதால் குடும்பத்தினர் அமைதியாயினர். ஆர்யா அங்கிள் மீண்டும் கட்டாயமாக துபாய்க்கு அனுப்பப்பட்டார். ஒரு வருடத்திற்கு முன்பு ஆர்யா அங்கிள் நிரந்தரமாக இந்தியா திரும்பிய போது அந்த காதல் மீண்டும் உயிர் பெற்றது. அப்பாவை ஏற்கனவே பிடிக்காததாலும் நம் பொருளாதார நிலை சரியாக இல்லாததாலும் துபாய் பணத்துடன் இருந்த ஆர்யாவை தேர்ந்தெடுப்பது அம்மாவுக்கு எளிதாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு சிக்கல், அப்பா என் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். அம்மாவாலும் என்னை பிரிய முடியாது. அதனால்தான் அம்மா இந்த நாடகத்தை ஆடினார். என் பார்வையில் அப்பாவை ஒரு குற்றவாளியாக சித்தரித்து என் அனுதாபத்தை பெற்று என்னை தன்னுடன் அழைத்து செல்ல அவர் முயன்றார். இத்தனை ஆண்டுகளாக நான் ஒன்று மட்டும் யோசித்துக் கொண்டிருந்தேன். என்னிடம் ஒருபோதும் சத்தமாக பேசாத அப்பா மூடிய அறைக்குள் அம்மாவிடம் எப்படி கொடுமையாக நடந்து கொள்ள முடியும்? நான் அம்மாவிடம் தெளிவாக சொல்லிவிட்டேன், உங்களுக்கு அவர் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் செல்லுங்கள். ஆனால் என் அப்பாவை போன்ற ஒரு வெகுளித்தனமான மற்றும் உண்மையான மனிதரை என்னால் விட்டுவிட முடியாது. ஆர்யா அங்கிள் ஏற்கனவே அம்மாவை 2 முறை கைவிட்டவர். அவரிடம் எப்படி அம்மா 3வது முறையாக எதிர்பார்ப்பு வைத்திருந்தார் என்று எனக்கு புரியவில்லை. ஆர்யா அங்கிளின் கண்களில் எனக்காக ஒருவித வக்கிரமான ஆசையை முதல் முறையாக கண்டேன். அந்த ஆசை நிறைவேறிய பிறகு அம்மா அவருக்கு தேவைப்பட மாட்டார் என்பது எனக்கு புரிந்தது. அம்மா எனக்கு அழகான கனவுகளை காட்டி அப்பாவை விட்டுவிட்டு அவருடன் வருமாறு என்னை கட்டாயப்படுத்தினார். ஆனால் என் அப்பாவை விட்டு விடுவது எனக்கு அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவர்தான் எனக்கு எல்லாமே. உண்மை மட்டும் எனக்கு தெரியாமல் இருந்திருந்தால் நான் ஏதாவது தவறான முடிவை எடுத்திருப்பேன். நல்ல வேளையாக கடவுள் புண்ணியத்தில் நான் என் கண்களால் பார்த்தேன், காதுகளால் கேட்டேன். அம்மா அவருடன் செல்ல தயாராக இருந்தார். ஆனால் நான் அவர்கள் வழிக்கு வரமாட்டேன் என்பதையும் அம்மாவுடன் வரமாட்டேன் என்பதையும் ஆர்யா அங்கிள் உணர்ந்தபோது அவர் மீண்டும் ஒரு முறை அம்மாவை பாதியிலேயே தவிக்க விட்டு பிரிந்து சென்றார். ஆர்யா அங்கிள் அம்மாவுக்காக வரவில்லை, என் மீதுள்ள வக்கிரமான எண்ணத்திற்காகத்தான் எங்கள் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார் என்பது அம்மாவுக்கு புரிந்தது. அவர் மிகவும் தந்திரமான மற்றும் வஞ்சகமான மனிதர். என் அம்மாவின் காதலை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ள அவர் திட்டமிட்டிருந்தார். உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி தான் எவ்வளவு பெரிய தவறு செய்ய துணிந்தோம் என்பதை அம்மா அப்போதுதான் உணர்ந்தார். ஒருவேளை நானும் அம்மாவும் அவருடன் சென்றிருந்தால் பெரியம்மா என் அம்மாவின் கௌரவத்தை சிதைத்தது போல அவரும் என் கௌரவத்தை சிதைத்திருப்பார். அம்மா செய்த எந்த புண்ணியமோ தெரியவில்லை, நாங்கள் இருவரும் அந்த வஞ்சகனின் பிடியில் இருந்து தப்பித்தோம். இரவு அப்பா வீட்டிற்கு வந்தபோது அம்மா அவராகவே முன்வந்து அப்பாவுக்கு உணவு பரிமாறினார்.
தனது படுக்கையையும் அப்பாவின் அறைக்கே மாற்றிக்கொண்டார். அப்பாவின் மகிழ்ச்சியை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அப்பா உண்மையிலேயே அம்மாவை நேசித்தார். அதனால்தான் அம்மாவின் தவறுகளை இத்தனை காலம் அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். இத்தனை ஆண்டுகளில் முதல் முறையாக அம்மா தன் தவறுகளை உணர்ந்து அப்பாவை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார். மறுநாள் காலை அப்பாவும் அம்மாவும் சிரித்து கொண்டே அறையை விட்டு வெளியே வந்தனர். அதை பார்த்தபோது என் இதயத்திற்கு மிகுந்த நிம்மதி ஏற்பட்டது. சில நேரங்களில் காதலின் பெயரால் நாம் ஏமாற்றப்பட்டு யாரிடமும் முகம் காட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறோம். உண்மையான அன்பு என்பது திருமணத்திற்கு பிறகு ஒருவருக்கொருவர் கேடயமாக இருந்து ஒருவரின் குறைகளை மற்றவர் மறைத்து வாழ்வதில்தான் இருக்கிறது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.